ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எல்லோரும் என்னடா வித்தியாசமாக பார்த்துருப்பீங்க, என்னடா உமா டிஎன்பிஎஸ்சி மேக்ஸோட டெஸ்ட் பேட்சை கொண்டு ஓப்பன் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ ஆமாம், ஃபைனலாக நானும் டெஸ்ட் பேட்சுக்கு ஜாயின் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ரீசன் என்னென்னு சொல்லிடுறேன். ஒரு ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸாக நம்ம என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் படிக்க முடியலை, ஓகேங்களா. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், சரி நம்ம ஹவுஸ் ஒய்ஃபு, ஸோ ஒர்க் அதிகமாக இருக்கும், ஸோ அதனால் படிக்க முடியல, பேபியை பார்த்துக்க முடியல, ஸோ படிக்க முடியலன்னு எனக்கு நானே என்ன பண்ணிக்கிட்டேன் அப்படின்னா, எனக்கு நானே ஓ இப்படி தான் ஹவுஸ் ஒய்ஃப்னா இப்படி தான் படிக்காமல் போக முடியும், இப்படி தான் டைம் இருக்காது அப்படின்னு சொல்லி என்ன நானே ஒரு ஒரு என்ன சொல்கிறது ரீமார்க்ஸ் எனக்கு நானே கொடுத்துக்கிட்டேன். ஸோ அது உண்மையிலே தப்பு, ஓகேங்களா. ஸோ அது மட்டும் இல்லாமல் இத்தனை இப்போ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உமா டிஎன்பிஎஸ்சி மேக்ஸில் எனக்கு மேக்ஸ் ரொம்ப பிடிக்கும், ஓகேங்களா. ஸோ அவங்க போடுற மேக்ஸ் எனக்கு அவ்வளோ, ஃபஸ்ட்டு நான் இஆர் தங்கமுத்து சார் தான் சொல்வேன். அதுக்கு அடுத்த நிலமையில வச்சுருக்கிறது வந்து நான் உமா டிஎன்பிஎஸ்சி மேக்ஸ் தான், ஓகேங்களா. ஸோ எனக்கு வந்து அந்த சேனல் ரொம்ப பிடிக்கும், இந்த உமா டிஎன்பிஎஸ்சி மேக்ஸ் ரொம்ப பிடிக்கும், ஓகேங்களா. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், எனக்கு மேக்ஸுக்காக நான் ஜாயின் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஜிஎஸ்க்கு நோட்ஸ் கொடுக்கன்ருக்காங்க, கரண்ட் அஃபேர்ஸு, அப்புறம் வந்து நான் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்த்தேன், ஓகேங்களா. கமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன், நிறைய பேருக்கு கமெண்ட்ஸை பார்த்ததை விட அதுக்கு முன்னாடி எனக்கே அவங்கள பற்றி நல்லா தெரியும். ஸோ அவங்க வந்து என்ன சொல்கிறது, அவங்க வந்து அவங்க தொழிலில் சாதிக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு ரெண்டு பேர், அந்த ரெண்டு சார் சாருக்கும் மேமுக்கும் இருக்கும். எனக்கு அது வந்து என்னால் அதை இது பண்ண முடியுது, சரிங்களா. ஸோ வந்து அவங்களுடைய எஃபெக்டை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க, ஓகேங்களா. ஸோ அதனால் எனக்கு வந்து அவங்க சேனலை ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன், எனக்கு வந்து நான் மேக்ஸிமம் உண்மையிலே சொல்கிறேன், எந்த சேனலில் எந்த டெஸ்ட் பேட்சும் ஜாயின் பண்ணவே மாட்டேன். எனக்கு வந்து ஐயோ காசு போயிருமே காசு போயிருமே காசு போயிருமேன்னு நான் நினைப்பேன், ஓகேங்களா. ஏன்னா டைம் இருக்காது, காசு போயிருமே காசு போயிருமேன்னு நினச்சிட்டே இருப்பேன். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் வந்து இப்போது என் தீபாவளி வருது அப்படி தானே, தீபாவளிக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்திருப்பீங்க. ஆனால் நான் என்ன பண்ணேன், எனக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு என் ஹஸ்பண்ட் காசு கொடுத்தாங்க. ஆனால் நான் என்ன பண்ணேன்னா, அந்த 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 காசுக்கு நான் ட்ரெஸ் எடுக்கல. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், Test batch join பண்ணிட்டேன், ஓகேங்களா. ஸோ இந்த இந்த காசுக்கு தான் நான் Test batch join பண்ணுறேன். ஸோ அப்போது அவ அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ஒரு நாள் கூட லீவு போடாமல் எனக்காக கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் அந்த காசு தான் எனக்கு கொடுத்துருக்காரு. ஸோ அந்த காசை நான் வேர்த்தாக யூஸ் பண்ணணும், வேல்யூபிளாக இருக்கணும் அந்த காசுக்கு. ஸோ என்ன பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கணும், ஓகேங்களா. என்னால் எந்த அளவுக்கு முடியுதோ அதை விட அதிகமாகவே நான் என்ன பண்ணணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் இந்த Test batch நான் ஜாயின் பண்ணேன். நல்லா யோசிச்சிட்டேன். ஸோ இறங்கி படிக்கணும்னு தோணுச்சு. அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, கண்டிப்பாக நாமளும் அதுக்கு தகுந்தாப்புல ஹார்ட் ஒர்க் கொடுத்து நம்ம அவங்கள வந்து இன்னும் கொஞ்சம் பெருமைப்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் எனக்காக என் ஹஸ்பண்ட் வந்து கா காசு கொடுத்துருக்காரு, ஃபஸ்ட் டைம் ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வேறு வழி இல்லை, நான் கண்டிப்பாக ஜெயிச்சே ஆகணும். அதுக்கப்புறம் இது வந்து என்ன உங்களுக்கு வந்து நான் ஆக்சுவலாக சாரி உங்களுக்கு, ஓகேங்களா. ஏன் அப்படின்னா சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் என்னை நம்பி இருந்தீங்க. பட் நான் இந்த திடீர்னு Test batch join பண்ணிட்டேன். ஸோ என்னென்னா, ஏன்னா நான் வந்து என்ன பண்ணேன், டெஸ்ட்டு போ நான் வந்து படிக்கிறேன், ஆனால் டெஸ்ட்டு போடுறதுக்கு அப்படியே விட்டுட்டேன். பட் இப்போது நான் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துட்டேன், பே பண்ணிட்டேன். ஐயோ நான் படிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் எனக்குள்ளே வந்துடுச்சு. இல்லைன்னா என் காசு போயிருமே அப்படிங்கிற மாதிரி சும்மா எல்லா உமன்ஸ்க்கும் இருக்கிறது தான். ஸோ அது மாதிரி தான் நானும் ஐயோ எப்படியாவது இந்த காசை நான் வேல்யூபிளாக மாற்றணும், எப்படியாவது ஒர்த்தாக யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த Test batch நான் ஜா இது பண்ணேன். ஸோ எனக்கு இது பெஸ்ட்டுன்னு தோணுச்சு. உங்களுக்கு வந்து இது பெஸ்ட்டு அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? உங்களுக்கு இது பர்ஃபெக்டானு தோணுச்சுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து ஓகே, எனக்கு இது நம்பி படிக்கலாம் அப்படின்னு ஒரு இது பண்ணேன், சரிங்களா? எனக்கு வந்து என்ன சொல்கிறது, நான் நிறைய இதில் மைண்டு வந்து அங்கிட்டு இங்கிட்டு அலைபாயுது. ஓ இதை ஃபாலோ பண்ணலாமா, இதை அதான் ஃபாலோ பண்ணலாம், இதை ஃபாலோ பண்ணலாமா, அங்கே அந்த அது அந்த சேனல் சூப்பராக இருக்குப்பா, இந்த சேனல் நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லி மாறிக்கிட்டே இருக்கேன். ஸோ அப்படி மாறக்கூடாது. ஆயரூபா பே பண்ணியாச்சு, மாறக்கூடாது. இனிமேல் படிக்கணும் ஒழுங்காக, வேறு வழி இல்லை. என் காசு எனக்கு வேணும், என் காசு அந்த கவர்மெண்ட் ஜாபாக எனக்கு வேணும் அப்படின்க்காக தான் என்ன பண்ணேன், இந்த பேட்ச் பேட்சை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துட்டு அதுக்கு வேல்யூபிளாக யூஸ் பண்ண யூஸ் பண்ணணும். அதே மாதிரி நான் வந்து டெஸ்ட்டு பேட்ச் இந்த பேட்சில் தான் நீங்கள் சேரணும்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு அவங்களுடைய பிளானை பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு வேறு சேனல் தான் பிடிக்கும் அப்படின்னா அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், ஓகேங்களா? நான் என்னோடய ஒப்பீனியனை நான் சொன்னேன், ஓகேங்களா? So at the same time நல்லா படிங்க. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, டெய்லி நான் வந்து என்னென்ன படித்தேன், என்னென்ன இது பண்ணேன்னு சொல்லி அந்த அப்டேட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக வரும், ஓகேங்களா? இந்த மாதிரி வித்தியாசமாக சேலஞ்ச் பண்ணுறது இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இடையில விட்டுட்டு போயிட்டாங்களே நினச்சி இது பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா எனக்கு வந்து மைண்ட் வந்து சொல்கிறேன்ல, ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், அந்த சேனல் ஃபாலோ பண்ணுவேன், இந்த சேனல் ஃபாலோ பண்ணுவேன், மாறி மாறி மாறிக்கிட்டே இருக்கேன். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஒரே சேனல் பார்ப்போம், கடைசி வரைக்கும் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துடுச்சு, சரிங்களா? ஸோ இது இப்போ வந்து நான் எந்த இதுக்கும் மாற முடியாது. ஓ அந்த சேனலுக்கு போகலாம், இந்த சேனலுக்கு போகலாம் மாற முடியாது. ஏன்னா நான் இப்போ பே பண்ணிட்டேன், நான் படிக்கணும். எனக்கு தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு கூட இல்லாமல் நான் பே பண்ணிட்டேன். ஸோ அதனால் என்ன பண்ணணும், நான் படித்தே ஆகணும். ஸோ அந்த இதுக்காக தான் நான் இது பண்ணேன், ஓகேங்களா? ஸோ இன்னொன்று என்னது அப்படின்னா, ஸோ உங்களுடைய விருப்பம் தான் இது. ஸோ அதே மாதிரி டெய்லி வந்து உங்களுக்கு டெய்லியோ இல்லை ரெண்டு டூ டே டூ டேஸ்க்கு ஒன்ஸ்க்கோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து என்னுடைய ஸ்டடி ட ஸ்டடியோட மேனேஜ்மெண்ட்டு, ஸ்டடி டைம் என்னென்ன அப்படிங்கிறத வந்து உங்கள்கிட்ட சொல்வேன், ஓகேங்களா? அதுக்காக நான் டீட்டெ அவங்க என்னென்னலாம் நோட்ஸ் கொடுத்தாங்கன்னு எப் எப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்ல முடியும். அதான் என்னெல்லாம் எப் என்னெல்லாம் கொடுக்குறாங்கன்னு டீட்டெயில்ஸாக உங்கள்கிட்ட நான் சொல்ல முடியாது, ஓகேங்களா? ஸோ பட் நான் வந்து என்னெல்லாம் படிக்கிறேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் சொல்லுவேன், ஓகேங்களா? ஓகேங்களா? ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எப்போவுமே வேணும். ஏன்னா நம்ம வந்து படிக்கிறதா இருக்குது, ஓகேங்களா? ஸோ வந்து யார் வேணாலும் என்ன வேணாலும் படிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஸோ வந்து நம்ம வந்து அந்த கண்டினியூவாக அந்த சேலஞ்ச் பண்ணி படிக்கிறது அந்த இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஸோ மறக்காமல் நீங்கள் வந்து உங்களோட கமெண்ட்ஸை வந்து உங்கள் கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள், ஓகேங்களா? உங்களோட மைண்ட் செட் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ தயவு பண்ணி ஹர்ட் பண்ணுற மாதிரி சொல்லிடாதீங்க. உங்களை நம்பி தான் படித்தேன், இப்படி பண்ணிட்டீங்களா அப்படி இப்படிலாம் எதுவும் சொல்லிடாதீங்க. ஸோ ரொம்ப சங்கடமாக போயிடும் எனக்கு, ஓகேங்களா? ஸோ அதனால் பாருங்கள், உங்களுக்கு வந்து எந்த சேனல் பிடிச்சிருக்கோ அதை ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேங்களா? ஸோ அது மாதிரி இல்லை கிருஷோபா ஒரு கிருஷோபா அகாடமி சார் போடுவாங்க, அதை ஃபாலோ பண்ணால் பண்ணுங்கள். இல்லை உமா டிஎன்பிஎஸ்சி நல்லா இருக்குது அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணுறவங்க பண்ணுங்கள். நாளையோட டைம் முடிய போகுது. ஸோ ஜாயின் பண்ணிக்கோ பண்ணிக்கோங்க. இல்லை வேறு சேனலில் நான் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னா ஓகே, அது உங்களுடைய விருப்பம், ஓகேங்களா? நான் என்னோடய ஒப்பீனியன் நான் சொல்லிட்டேன். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோடய மைண்ட் செட்டுக்காக தான் நான் மாறிட்டேன், வேறு வழி இல்லை. ஏன்னா நான் வந்து படிக்கவே மாட்டேன். ஒரு சில நேரத்தில் ஏ இது அம்மா வீட்டில் இருக்கிறனால இவ்வளோ தூரம் இருக்குது, இது எங்கள் வீட்டுக்கு போயிட்டேன்னா சுத்தமாக படிக்க முடியாது. ஸோ அதனால் நான் என்ன பண்ணணும், நான் ஐயோ பே பண்ணிட்டோமே நினச்சி படிக்கிறதுக்காக தான் நான் இது பண்ணுவேன். Okay friends, bye, thank you and sorry.